இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனை மழைநீர் வடிகால் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்றத நாலாயிரம் கோடி வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதுக்காக செலவு பண்ணதாகவும் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் ஒர்க் வந்துட்டு கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சுன்றது கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லி இருந்தாலும் அதெல்லாம் வந்துட்டு சரியாக நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறிதாங்க. ஏன்னா
நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சு அதுல தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சுட்டாங்க.
எங்கே பார்த்தாலும் தண்ணி வந்துட்டு மழை லைட்டாக பேஞ்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லா இடத்துலையும் அப்படி தண்ணியாக இருக்குது, சாக்கடை கலந்துருக்கு, தண்ணிகள் தேங்கி இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்படி நாலாயிரம் கோடியை வந்துட்டு இவங்க செலவு பண்ணி சிறப்பான மழைநீர் வடிகாலை வந்துட்டு எப்படி பண்ணாங்க அப்படின்றது இது வரைக்கும் எனக்கு புரியலங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் வந்துட்டு மாறி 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 வந்துட்டு இருக்காங்களே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு தடவையும் மழை வருது, ஒவ்வொரு வருஷமும் மழை வருது. அப்போ இருக்கிற அரசியல் தலைவர்கள் வந்து மக்களை வந்து மீட் பண்ணுறாங்க. அப்போதைக்கு அவங்களுக்கு வந்துட்டு என்ன தேவை, சாப்பாடு பொட்டலத்தை கொடுக்கறது, பணம் கொஞ்சம் இருந்தால் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிட்டு ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு அந்த விஷயங்களை வந்துட்டு சால்வ் பண்ணுறதுக்கான சொல்யூஷனை கண்டிப்பாக கொடுக்கறது கிடையாது. ஏன் இவங்களுக்கு மட்டும் இந்த நிலைமை அப்படின்னு கேட்டால் உடனே அவங்க என்ன சொல்லிடுவாங்க, நீங்களாம் இருக்கிற இடம் அப்படி சரியில்லை, அதனால அப்படி நடக்குன்னு. ஏன் நீங்கள் இருக்கிற, அதாவது அரசியல் தலைவர்கள் இருக்கிற ஏரியாவோ இல்லைன்னா வந்துட்டு பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்கிற ஏரியாவோ தண்ணியில் மூழ்கிறது கிடையாது, அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வர்றது கிடையாது. ஏன்னா அவங்க வந்துட்டு புத்திசாலிகள், நாமெல்லாம் வந்துட்டு முட்டாள்கள். இதுதான் நமக்கு தோணுது. மாற்றம் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கிட்ட இருந்தாங்க வரணும். அடுத்த வர்ற எலெக்ஷனில் கண்டிப்பாக இதுக்கான மாற்றம் உங்ககிட்ட இருந்து வரணும். மாற்றத்தை கொண்டு வாங்க, இல்லைன்னா கடைசி வரைக்கும் நம்ம இப்படியே தான் நம்ம நிலைமை வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும்.